ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம். ஆண்டவருக்கு ஊழியம் புரிய வேண்டும். யார் ஆண்டவருக்கு ஊழியம் புரிய முடியும்? பணிந்திருப்பவர்கள், அணிந்திருப்பவர்கள், துணிந்திருப்பவர்கள். பணிந்திருப்பவர்களும் அணிந்திருப்பவர்களும் துணிந்திருப்பவர்களும் தான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியும். பணிந்திருப்பவர்கள் யார்? கணவனுக்கு மனைவி கீழ்ப்படிவது போல, கிறிஸ்துவுக்கு திருச்சபை கீழ்ப்படிந்து பணிந்திருப்பது போல, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பணிவு கொண்டவர்களாக, பணிந்திருப்பவர்களாக, அவர் பணிக்காக காத்திருக்கக்கூடியவர்களாக கூடியவர்களாக, அவர் கட்டளைகளுக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருந்து பணியுடையவர்களாய் பணி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருந்தோம் என்று சொன்னால், கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்வு நமக்குள் வெளிப்படும் என்று சொன்னால், கடவுளுடைய சத்தத்துக்கு சித்தத்துக்கு சொல்லுக்கு அடிபணிகிற ஒரு வாழ்வு நமக்குள் எழும்பும் என்று சொன்னால், அதை தான் பணிந்திருப்பது. அணிந்திருப்பது என்பது என்ன? ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனம் வாசிக்கிறோம். மனத்தாழ்ச்சியை மனத்தாழ்மையை ஆடையென அணிந்து கொள்ளுங்கள். மனத்தாழ்ச்சியை ஆடையென அணிந்து கொள்ளுகின்ற பொழுது கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழில் வாசிப்பது போல திருமுழுக்கின் வழியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆடையாக அணிந்து கொள்ளுகின்ற பொழுது, ரோமர் பதிமூன்று பதினான்கில் வாசிப்பது போல அன்பையே ஆடையாக அணிந்து கொள்ளுகின்ற பொழுது நாம் அணிந்திருப்பவர்களாய் மாறுகிறோம். துணிந்திருப்பவர்கள் யார்? பிலிப்பியர் நான்கு பதிமூன்றில் வாசிக்கிறோம். எனக்கு உறுதியூட்டும் இயேசுவினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு. கடவுளுக்கு பிரியமான கடவுள் திருவுளத்துக்கேற்ற எதையும் துணிவின்றி செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இவர்கள் தான் துணிந்திருப்பவர்கள். ஆகவே ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும்னா அடிப்படையில் பாவம் இல்லாமல் இருக்கணும். அது உண்மை. பாவம் இல்லாமல் நூற்றி இருபத்தி ஒன்பது நான்கு திரு சங்கீதம் அல்லது திருப்பாடல் நூற்றி முப்பது நான்கில் வாசிக்கிறோம். வணக்கமுடன் அவருக்கு ஊழியம் செய்வதற்காகவே கடவுள் என் பாவங்களை மன்னித்திருக்கிறார். அதை தான் வந்து யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் தந்தை அவன் என் தந்தை அவனை மகிமைப்படுத்துவார். அப்ப இத்தகைய கடவுள் எதிர்பார்க்கிற தன்னுடைய மகிமையை கடவுள் தன் மகிமையை ஒரு மகனுக்கு கொடுக்கும் அளவுக்கு ஒரு ஊழியம் செய்யணும். அப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யணும்னா நாம் பணிந்திருக்க வேண்டும், அணிந்திருக்க வேண்டும், துணிந்திருக்க வேண்டும். பணிந்திருப்போம், அணிந்திருப்போம், துணிந்திருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.